மரியாதையா பேசு. போ போ போ, நீ போ, நீ வா.
ஏய் எதுக்கு?
இல்லம்மா, பேச்சுவார்த்தைக்கு சொன்னவன் தப்பா நினைக்காத.
நான் தப்பா நினைக்கல, நீங்க பேசுறது அப்படி இருக்கு.
இந்த இடத்துல நீ என்னதை பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ நான் ஏய் வியாபாரம் பண்றேன்.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? வியாபாரமா?
ஆமா,
அப்படி என்னதே வியாபாரம் பாக்குறிய?
இழந்த பழம், இலக்கல பழம்.
எப்ப இழந்திய? பழமா?
ஆமாயா, இழந்த பழம்.
என்ன பழம்? ஓ, இழந்த பழமா?
ஆ வியாபாரம் பண்றேன்.
நான் இழந்த பழம் இழந்த பழம்னு
யோசனை இரு.
இல்லம்மா, மூர்த்தி வாங்கின தாச்சம்மா. ஆமா, இழந்த பழம் எங்கேயும் என் பழத்தை இழந்துட்டியோன்னு பார்த்தேன்.
அப்படியா?
நீ இப்ப இழக்கல, வச்சிருக்க வச்சிருக்கீல?
ஆ ஆ வச்சிருக்கேன். ஆமா,
ஓ, பழம் என்ன பழம் என்ன பண்ணிருக்கேன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லுவாப்பா.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், செக்க செவந்த பழம், இது தேனா தங்கடிக்கு பழம்,
இது செக்காச்சி வந்த பழம், தேனாட்டம் இடிக்கும் பழம்.
இது எல்லாரும் வாங்கு பழம், இது ஏழைகளை பிறந்த பழம். எத்தனை பழத்தை நீ எங்க நீங்க பார்க்கலாம், எங்கிட்டதான் இருப்பதை நீ எங்க நீங்க பாத்தியா? வைத்தி நடங்கப்பா, ஓ வாழ்த்தி வாங்கப்பா. ஏ அந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்.
இழந்த பழம் வைக்கிறீங்களாக்க?
ஆமா,
சரி,
எங்க இழந்தியே, எப்ப இழந்தியே?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் பண்ணலைன்னா நீ சொன்னீன்னா பண்றேன்.
வியாபாரங்கள்.
இல்லம்மா, இழந்த பழம் வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
எனக்கு இழந்த பழம் சாப்பிட்டு ரொம்ப நாள் தீர்ந்து சீசன் கிடைக்கலையா?
ஆ
எனக்கு என்னமோ உன் பழத்தை வாங்கணும்னு அப்படி ஒரு ஆசை. ஆனா இது இழந்த பழமா, அது கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்குல்ல, பெருவெட்டு சைஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி.
ஆமா ஆமா,
ஒருவேளை இந்த பழம் இந்த ஆப்பிரிக்காவில இருந்து வந்திருக்குமோ?
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆப்பிரிக்காவில தான் பெருசுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்,
பெரிய
ஆ
பெரும் பழமா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பழமா இருக்குமா?
ஏம்மா இந்த இழந்த பழம் விற்கிறீல்ல, அது எப்படிம்மா குத்து குத்தா வச்சு விற்பீங்களா, இல்ல உலக்கு கணக்கில் அளந்து கொடுப்பீங்களா?
அம்மா அப்படிலாம் விற்கிறதுல நான் வந்து உனக்கு கணக்காத்தான் நான் அளந்து கொடுக்கறது. குத்து குத்துனா நம்மளுக்கு பிடிக்காது.
சரி பரவாயில்ல, அதுங்க நல்லா வசதியா தெரியும். ஏம்மா ஒரு உலக்கு எவ்வளோம்மா?
ஆ
என்னம்மா ஒரு உலக்கு எவ்வளவு?
ஏய் என்னையா சொல்ற?
என்னம்மா நான் என்னம்மா உலக்கு கணக்கில் விற்கிறேன்னு சொன்னியா இல்லையா?
ஒழுங்கா சொல்லியா? நாக்கு மொட்டை நாக்கா? ஆமா, ஒரு உலக்கு வந்து 50 ரூபா.
அதே ஒரு உலக்கு எவ்வளவு? ஒரு உலக்கு 50 ரூபா.
ஆமா.
ஏ, இவ்வளவுதானா? ரொம்ப கம்மியா தெரியுது.
என்ன அப்ப ஒரு தடவை செஞ்சு இல்ல,
ஏ ஒரு உலக்குனா வந்து அரைதான், ஒரு உலக்குனா 1 கிலோ கிடையாது.
ஒரு தடவை செஞ்சுட்டு மறு தடவைக்கு கடன் சொல்லிட்டு போவான்.
ஏன் கடன் சொல்றீ?
ஏன் நான் பிச்சைக்காரிக்கே கடன் சொல்றாருமா?
கடன்ல நாங்க தர மாட்டோம்.
அட போமாங்கிட்டு. சரி, நான் இது வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சைக்காரிக்கே நான் கடன் சொல்லிட்டு தான் போயிருக்கேன்.
நீ உன்னைய பத்தி எனக்கு தெரியுமையா? நீ பிச்சை, நீ இப்படிதான் அடிப்பான்னு தெரியாதா?
ஆமா, அப்படி இருக்கணும். சரி பரவாயில்ல, நீ விற்கிறது எந்த பழம் வித்துட்டு இருக்க, நான் விற்கிறது என்ன தெரியுமா?
ஆ என்ன சொல்லுங்க?
புளி ஏம்பழம்.
ஏ புளியம்பழமா?
ஆமா,
அது எப்படி இந்த புளியம்பழம் கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததா இல்லை எப்படி இருக்குது?
எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க.
எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்களா?
எடுத்து விட்டு கடைசியில பார்த்தீங்கன்னா ரெண்டு கொட்டை உனக்கு புடிமானது, கை புடிமானது வேணுமா இல்லையா?
ஓ
இப்ப கையிலே வந்து புளியை எடுத்து இப்ப சாப்பிட்ற ஆசைப்படுற, ஒரு மசக்காயா இருக்கான்னு வச்சுக்க, ஏதாவது புளிப்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்க, வெறும் பழத்தை தூக்கிட்டு வாயில வச்சுன்னா புழுக்குன்னு உள்ள போயிடும்.
ஆமா, சரி. ஆ அது எல்லாரும் உண்டு தானே? அது என்னப்பா?
அப்ப கையில ஒரு புடிமானம் வேணுன்றக்காக ரெண்டு கொட்டையை பிதுக்காம விட்டுட்டாங்க.
ஆ விட்டுட்டாங்களா?
நீ என்ன பண்ற, அந்த பக்குவமா அந்த கொட்டையை பிடிச்சிக்கிட்டு பழத்தை பக்குவமா வாயில வச்சுக்கிட்டு ஏன்
ஆ அதை எடுத்து விட்டுருந்தேன்னா தேவலையே.
ஆமா, தேவட்டாளுக்கு சும்மா விட்டாங்க.
எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். நீ கவலையே படாத, தேவோட்டைக்குன்னு இல்ல, பூராமே நம்ம ஊர் தான்.
ஆமா.
அப்படி இருக்கறனால புளியம்பழம் புளியம்பழம் சக்கச்ச வந்த பழம் இது தேனாக எண்ணிக்கும் பழம்,
ஆ,
இது சக்காச்சி வந்த பழம், தேனாட்டம் இழிக்கும் பழம்.
எல்லாரும் வாங்க பழம், இது எனக்கு நல்ல பழம். எத்தனையோ பேருக்கிட்ட புளியம்பழம் பாத்தியா,
எத்தனை பேருக்கிட்ட புளிய பழம் போச்சு.
பேருக்கிட்ட புளியம்பழம் பாத்தியா, எடுத்து வச்சா இப்ப பாத்தியா,
எம்மா பரிசு, எம்மா பரிசு.
கைக்கு அடக்கமா
கைக்கு அடக்கம்மா.
எடுத்து பார்க்க வாங்கம்மா மாமா.
என்னையா? ஏய், என்ன வியாபாரம் பாக்குற? என்ன இப்படி வர வர உள்ள போகுது எப்படி?
இல்ல பழத்தை உள்ள வெளியே வச்சா நல்லா இருக்காது.
அதனாலயா?
வாய்ப்பு கிடைக்கும்போது உள்ள வச்சிட வேண்டியதுதான்.
ஆஹா, நீ பாட்டு கொண்டு யார் வாயில வச்சு விட்றாதயா, அது வேற.
இல்லைன்னா தப்பா நினைக்காதம்மா. இல்லம்மா சச்சா, இந்த பழத்தை வந்து நல்லா பக்குவமா வச்சாதான் வாயில சரியா வரேன்.
பக்குவமா வச்சுக்க பத்திரமா நீ.
ஆமா, அப்படி இருக்கறனால நீனு வியாபாரம் பாக்குற, நானும் அதே மாதிரி வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆ ஆமா சரி,
சண்டை போட்டு என்னத்தை கொண்டு போக போறேன், என்னத்தை சாதிக்க போறேன்?
ஒண்ணுமே இல்லை.
ஒன்றும் கிடையாதும்மா.
இல்லையே, இருக்கு வரைக்கும் போடாம
அதனால இருக்கு வரைக்கும் சண்டை சச்சரவு போடாம சேர்ந்து
நானும் உங்க வியாபாரத்தை பார்க்கத்தான் வந்திருக்கேன்.
ஏன் நீங்க வாலியிலாக்குங்க?
பரவாயில்ல.
வந்து பாருங்க.
பூமி பூமி ஒரு விஷயத்த ஒதுங்கிட்டான் பாரு.
ஹலோ ஹலோ.
உங்க வியாபாரத்தை பார்க்க வந்துட்டேன்னு சொல்லிட்டான். நல்ல வேளை நானும் பண்ண வரேன்னு சொல்லாம விட்டானே பங்குக்கு.
ஆ
என்ன இருந்தாலும் இந்த தங்கச்சிக்கு மரியாதை இருக்கிறான் பத்தியா?
ஆமா,
அப்படி இருக்கறனால ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிடுவோமா?
பண்ணுவோம் வியாபாரத்தை.
கருமேக கூந்தலுக்கு
கருமேக கூந்தலுக்கு
இவ கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கு
வடியாம வடிதடி.
ஏய், பாட்டை ஒழுங்கா பாடாம நான் கொண்டே வருவேன்.
என்னம்மா உனக்கு என்ன இப்ப என்ன தப்பா பாடிட்டேன்?
என்னன்னு கேட்டேன், ஒழுங்கா பாடியா பாட்டை?
இப்ப என்ன தப்பா என்ன வடிவான வடிவழகே அப்படித்தானே பாடினேன் முதல்ல. உனக்கு எப்படி கேட்டுச்சு?
எனக்கு எப்படி கேட்கல பாடியா?
வடியாம வடிதடின்னு கேட்டிருக்கேன்.
ஆமா, நீ தப்பு தப்பா பாடக்கூடாது.
உனக்கு காது சரியில்லை, போய் சரி பண்ணிட்டு வா. வடிவான வடிவழகே அந்த வான்புயல் சத்தத்துக்கு வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போய்.
வந்தா போராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
சின்ன சின்ன சீசாவில சின்ன சின்ன சீசாவில
சின்ன சின்ன ஹே ஜிசாவுலே
நான் சேர்த்து வச்சேன் சுகுணா, மதுரை சுகுணா, மானா மதுரை சுகுணா, பரமக்குடி சுகுணா சேர்த்து வச்சிருக்கையா.
மானாமதுரையா?
யாரையும் பிரிச்சு வச்ச பழக்கமே கிடையாது.
அப்படியா? அப்படியா?
ஆமா, நான்
அண்ணே, எனக்கு என் கிழவிக்கு, எங்க வீட்டு கிழவிக்கு ரொம்ப நாளா சண்டைண்ணே.
என்ன பண்ற என்ன பண்ற?
நாளைக்கு வந்து சேர்த்து வச்சுட்டு வாண்ணே. கிழவி வெத்தலையே தர மாட்டேங்குது எனக்கு.
கிளவிய சோழியை முடிச்சிரு. இந்த பிள்ளை நல்ல வெத்தலையா வச்சிருக்கு, புது வெத்தலையா வச்சிருக்கு, சைஸான வெத்தலையா வச்சிருக்கு.
செத்து போயிருவீங்க.
அந்த
உன் வெத்தலைய ஒரு தடவை அவன்கிட்ட காட்டு, ஆசைப்படுறேன். நான் சேர்த்து வச்சேன் சிக்கனா போட்டேன், அது சேர்ந்து சோதாயா.
சேர்த்து வச்சே சினிமா பொட்டு,
அது சேர்ந்து சோதா சேரல. அருமையான ஒலி ஒலி ராதிகா ஆடியோஸ் இருக்கனே. ஒலி ஒலி என்ன திறக்காத தொண்டையவும் திறக்க வைக்கிறது மைக் செட்டு தான். அருமையான ஒலி ஒலி ராதிகா மைக் செட்டு எல்லாம் நம்ம நல்ல மைக் செட்டு தான். ஆப்ரேட் பண்ணுறதுல பெரிய திறமை வேணும். அருமையான ஆப்ரேட்டர், அதான் ரொம்ப முக்கியம். ராதிகா ஆடியோஸ் நிறுவனத்தாருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் சேர்த்து வச்சேன் சுகுணா போட்டு
சேர்த்து வச்சே சினிமா பொட்டு.
சேர்ந்து சோதா சேரலையும் இந்த செவத்த புள்ள எனக்கு அப்பவே சந்தை. இந்த பிள்ளை வரும்போது நான் பார்க்கல, நான் பைக்கில் வந்துட்டேன் நேரம். ஆனா இந்த பிள்ளை வேன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வெளியில வந்துட்டேன். உள்ள போய் ஆனா மேடைக்கு வெளியே வந்துட்டேன்.
வெளியே வெளியே போயிட்டியா? எங்க வெளியே போன? மேடைக்கு வெளியே வா.
போரே ஒரு வாளியில 1.5 கிலோ பவுடரு கரைச்சி வச்சிருந்துச்சு.
என்ன பவுடரு?
யாருக்கு தெரியும்? இங்க மேடைக்கு புது பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த மிச்ச சாயம் பூரா உள்ளே இருந்துச்சு.
மஞ்சா கலர் பவுடரு.
நானா இல்ல நீயா?
அந்த வாளி நிறைய கரைச்சிக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, வாயில ஊத்தி விடுறதுக்கு.
பரவாயில்ல, வாயில ஊத்தினா தப்பு கிடையாது. யாராவது ஒருத்தர் மாத்தி மாத்தி ஊத்திக்கிடுவோம். வா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்படி இருக்க இந்த சின்ன சின்ன சீசாவில செத்து வச்சேன்
சின்ன சின்ன சீசாவில எத்து வச்சே சிகனா பொட்டு,
அது சேர்ந்து சோதா சேரலையோ, சேர்ந்து சோதா சேரலையோ, செவத்த புள்ள நெத்தையில செவத்த.
எத்த புள்ள
இங்க வருமா, மரியாதை கெட்டு போயிட. உன்னை ஒத்து வரேன்னு சொல்லி தானே
யோ, நீ பரவரத்து போய் பெட்டி காட்ட போறதுக்கு நான் என்ன பண்றேன்? நீ குத்துற கடந்த அலையிற, நானா கிடைச்சேன்?
நான் குத்துன மாதிரி நீ வாங்கி குத்தணுமா இல்லையா?
வாங்கி நான் குத்துனா செத்து போயிருவேன்.
கண்ணங்கருத்தாயில ஏஜனுக்கா கொட்டு கூட,
கொட்டு கூட
கண்ணங்கருத்தாயில ஏஜனுக்கா கொட்டு கூட, கனகத்து ஆமா கனகத்து பொங்கு இல ஏச.
கனகத்து புங்கு ஏசுன தங்கட்டு கூட.
எக்கோ தான் இருக்கேன்.
ஒண்ணு என்னாட்ட சங்கு சங்குன்னு குதி. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். வட்டா போட்டு இது சரியா வருதுல? காரணம் என்ன? அப்பப்ப அந்த புள்ள சைஸா மைக்கை பிடிச்சி பிடிச்சி லெவல் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது பிடிச்ச உடனே கத்துவார் மைக்கு.
அதுல அந்த புள்ள கை போட்ட உடனே அந்த மைக்கு சரியா இருக்கு.
ஏன் ஓ மைக்க நீ புடியா?
மொட்டா நாங்க புடிச்சு புடிச்சே கிடக்கு. ஒரு நாளைக்கு நீ வாங்கி பிடிச்சா என்ன? ஒட்டா போட்டு காரி பல்ல கொண்ட காரி
ஒட்டப்பட்டு காரி வாழவர் கொண்ட காரி.
கால் முட்டி அடிக்காது, எனக்கு கடுப்பாய் போயிடும் அப்புறம். ஏன்னா மூர்த்தி என்ன இந்த புள்ள கால் முட்டி அடிக்கிற போல ஒரு தடவை நமக்காக அடிக்க வேண்டியதானே?
நீ
கை கை இருக்காது, அட்டிக்கும்ல.
பதிலுக்கு நீ என்ன செய்ய போற?
இல்லைண்ணே, கால் முட்டி எப்படி அடிக்குதுல? ஒரே ஒரு தடவை நமக்காக ஒரு தடவை இதை செய்யலாம்ல.
இளைஞரா இருக்கா? இளைஞ்சலா இருக்கா?
ஆமா பரவாயில்ல, நான் தனியா பண்ணலாம்னு நினைக்கிறேம்மா.
தண்ணியை போட போறியா அண்ணே?
ஆமா, ஏற்கனவே போட்டதெல்லாம் பத்தாது. அந்த சரக்கு இல்லையா, தனித்தனியா ஆடலாம்னு நினைக்கிறேன்.
தனித்தனியாவா?
ஆடலாமே.
சிஞ்சினு கஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடுது மேடையில் ஆட்டமாடு.
சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தாங்க.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்கொரி மாறாதடி. அட்டுக்கு களவெட்ட காட்டுக்கு நான் போறேன், அட்டுக்கு களவெட்ட காட்டுக்கு நான் போறேன். குரங்கு காட்டு கொடுக்குது எங்கான குரங்கு காட்டு.
கடி பிடிக்குது.
கால் வலிக்குதுன்னு சும்மா சொல்லலை. முந்தா நாள் பைக்குக்காரன் கொண்டாந்து மோதி கால் முழங்கால் தண்டி இருக்கு. மல்லு கட்டி ஆடி மல்லு கட்டி ஆடிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் அப்படிதான் இருக்கு.
நல்லா தெரிஞ்சு.
ஆ அப்புறம்
வாகானே ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம்
இது ரொம்பவே ஆலமரம், ரொம்ப ரொம்ப ஆலமரம்.
ரொம்ப வேகமா மரமா அது? ஆழமான மரம்.
அங்கே விழுது 10,000 தன்னை நின்னானே தானே நின்னானே.
தன்னே நானே தானே நானே.
வாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
மரம்.
பாப்பா, எனக்கும் ரொம்ப நேரம் ஆடணும்னு ஆசை. விழா கமிட்டியாளர் சொல்லியிருக்கா, முதல்ல உங்கள் டயத்துக்கு முடிச்சிருங்க, எல்லாரும் வரணும்.
ஆமா டைம் ரொம்ப இதாயிருச்சு.
ஏன்னா கும்பாபிஷேகம் எல்லாரும் இருக்கணுன்றக்காக, எல்லாரும் எல்லாரையும் பார்க்கணுன்றக்காக.
ஆ ஆமா வரணும்ல,
நான் உன்னை அடுத்து வாய்ப்பு கிடைச்சுன்னு வச்சுக்க, 2 மணி வரைக்கும் நம்ம 2 பேருமே ஆடிட்டு கிடப்பேன்.
பாப்போம். உன்னைய போடுற ஒரு பொட்டி கலண்டு அப்படி.
அப்படி இருக்கனால இப்போ நான் உன்னை மட்டும் காதலிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, என்னத்த என்னத்தையா காமிக்கிற?
உன்னை மட்டும் காமிக்கிறேன்னு சொல்லலாமா, உன்னை மட்டும் காதல் பண்றேன்னு சொல்றேன்.
ஆ காதல் இப்படி சொல்லுங்க. ஆ பண்ணுங்க.
காதல காதல வாயில வர முடியும். இந்த வாயால பேசி பண்ண சமாளிக்கலாமா? அப்படி இருக்கனால தானா வந்த சந்தனமே
உன்னை தழுவ தினம் சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்களராகமே.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்களராகமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவேன் சம்மதமே.
வண்ண வண்ண வளவி போட்டு வசமாக வளர்ச்சி போட்டு என்ன கட்டி இழுத்து போக இழந்தேகமே.
வண்ண வண்ண வளவி போட்டு வசமாக வளைச்சு போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இளந்தேகமே.
தூரப்பட்டு கலங்கிடாம குறைய நடந்திடாம அதை பட்டு அழைக்க வேணும் மகராசனே. முன்ன பின்ன அறிந்ததெல்லாம் முறையாக தெரிஞ்சதில்லை. சின்ன சின்ன தவற நீயும் பொறுத்தாக வேண்டும். புத்தகத்தில் படிக்கவில்லை, முடியாமல் அழிக்கவில்லை, வித்தைகளை விவரமாக
வெளியாக்க வேண்டுமே.
இந்த ராணி, ராணி, இந்த ராணி,
இந்த ராஜனோட பொருத்தமே தானா வந்த சந்தனமே.
உன்னை தலைவர்
முத்து நவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட நானு கூட வரவே. முத்து நவரத்தினத்தோட முன்வாயில் லட்சணத்தோட அண்ணனுக்கு காதல் விருந்து தர வேணுமே.
தட்டு தட்டு சுகமும் தோடு துணையோடு கலந்து மாற விட்டு விட்டு விலகி ஓட முடியாம போகுமே. கொத்து மல்லி கொண்டையிலாடு
மல்லிகளாட கொண்டாட வேணுமே இந்த ராணி.
சொல்லு ராசா இந்த ராணியோட பொருத்தமே
தானா வந்த சந்தனமே.
உன்னை தலைவர் சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே.
யாராலும் படிக்காத மங்களராகமே, இது வேறாரும் படிக்காத மல்லிகை தோட்டமே. யாராலும் படிக்காத மங்களராகமே. தானா வந்த சந்தனமே.
உன்னை தழுவ சம்மதமே.
அப்புறம்
அப்படிலாம் உள்ள நான் வச்சிருக்கிறேன் மனசுல. உன் மனசுக்குள்ள வச்சிருக்கியா இல்ல ஒரிஜினலா டூப்ளிகேட்டா? இல்ல
நானா ஒரிஜினலா தான் இருக்கிறேன்.
பாம்பு மாதிரி அத்தனை ஒண்ணு தேங்காய் பழம் தூக்கி. சரி சொல்லுமா, உன் காதல்.
நானும் தாயா வச்சிருக்கேன், சிரிக்காத.
சரி சொல்லு சொல்லு, உன் காதல சொல்லி கேட்டுக்கிறோம்.
சொல்றேன்.
முன் காதோல் என்ன பாட்டு? என்ன பாட்டு?
வர மாட்டேங்குது.
என்ன பாட்டுமா?
வந்து வரலன்னா குச்சி எடுத்து குத்த சொல்லுவேன்.
அன்பி
மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பண்ணிருக்கு மாமா.
சிரிச்சு மயக்கும் சின்ன பொன் உனக்கு
எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா? சொல்லவா சொல்லவா
ஒண்ணு நான் சொல்லவா?
என்னம்மா செல்லம்மா தண்ணியே நில்லம்மா, மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணு கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மயக்கும் சின்ன பொன் உனக்கு இதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. தாலியை கட்டின பின்னே தள்ளி நிற்கலாமா?
லா, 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 லா.
வேலியை தொட்டு பிரிச்சு அள்ளிக்கொள்ளுமா? இந்த ராணி இந்த ராசாங்கம் தேசம் கிடையாது. இது ஏழை படுமாட்டம்மா உன்னால் முடியாது. ராணி மகாராணி இந்த வேணி புது மேனி இந்த மேனி தள்ளி போடி.
மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு, எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா?
மாளிகை தங்க கலசம் மண்படலாமா? மாளிகை தங்க கலசம் மண்படலாமா? மாறாமல் வர வேண்டும். ஒரு வார்த்தை கேட்காமல் யாவும் தர வேண்டும். ஆளுமையாலே முடியாது, இரவேதும் பகலேதும் தெரியாது. மனக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு
கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா.
சின்ன உனக்கு எதுக்கு எப்படி புத்தி
இருக்கு போமா?
நான் இல்லம்மா,
ஒண்ணு நான் சொல்லவா?
செல்லம்மா, தள்ளியே நில்லம்மா.
கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா.
சிரிச்சு மயக்கம்
சின்ன பொண்ணு உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு மாமா?